அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அவினாசானந்த குருஜி. இன்னைக்கு நாம அடிப்படை ஜோதிடத்துல மிக முக்கியமான மற்றும் ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்யக்கூடிய சந்திர தோஷம் அப்படின்னா என்ன, அந்த சந்திர தோஷத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, மேலும் அந்த சந்திர தோஷத்திலிருந்து நாம் நம்மை எப்படி தற்காத்து கொள்வது அப்படின்பதற்கான ஒரு சில பரிகார முறைகள், மேலும் இந்த பரிகார முறைகளை நாம மேற்கொள்ளும் பொழுது ஜாதகத்தில் மற்ற ஒரு சில தோஷங்களும் நமக்கு பரிகாரங்களாக மாறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நிறைய பரிகார நுட்பங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால நீங்கள் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். அப்போதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது புரியும். மேலும் சந்திர தோஷத்தினால பாதிக்கப்பட்டவர்கள் என்னென்ன மாதிரியான பலாபலன்களை தங்கள் வாழ்நாளில் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான சங்கடங்கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோவாகவும் இது இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சந்திர தோஷம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். சந்திர தோஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்கள் மனது வந்து எப்பொழுதும் கலக்கத்துடனும் கவலையுடனும் மேலும் தைரியம் இல்லாமல் இருந்ததுன்னா அது சந்திர தோஷத்தின் அறிகுறி நம்ம எடுத்துக்கலாம். மேலும் ஜாதக ரீதியாக உங்களுக்கு சந்திர தோஷம் எப்படி எப்படிலாம் வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல ஜோதிட ரீதியா சந்திர தோஷம் ஏற்படுவதற்கான ஒரு சில காரணிகள் அல்லது காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் அப்படிங்கிறது நீசமாயிருந்தது அப்படின்னா அது சந்திர தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் தோஷத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி ராகு கேது சேர்க்கை இருந்தது அப்படின்னாலும் அது வந்து சந்திர தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் அஷ்டமத்துல சந்திரன் இருந்தது அப்படின்னாலும், அதாவது 8இல் இருந்தா லக்னத்திற்கு 8ல 6 8ல இருந்தது அப்படின்னாலும் அது வந்து சந்திர தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திர மகாதிசை, ஓகேவா, சந்திர திசை சந்திர புத்தியில உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது தொந்தரவுகள் உடல் அளவிலும் மனதளவிலும் உற்றார் உறவினர்கள் அளவிலும் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சந்திர தோஷம் இருக்கு அப்படிங்கறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஜோதிட ரீதியாக ஒரு சில கணக்குகள் இருக்கு, இருந்தாலும் பேசிக்கா நீங்க செக் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் நம்ம இந்த இதுல சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே சார், நீங்க சொல்றபடி எனக்கு சந்திர தோஷம் இருக்குது சார், இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கறத நீங்க கேட்கலாம். முதல்ல மன அழுத்தம் அண்ட் கவலை. ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு சம்பந்தமே இல்லாம எதற்குடா நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு அப்படின்னாலே அது வந்து சந்திரதோஷம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாயின் உடல் நலம் அடிக்கடி பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் அது சந்திரதோஷத்திற்கான மிக முக்கியமான அறிகுறி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நினைவாற்றல் வந்து குறையும். உங்களுடைய நினைவாற்றல் வந்து குறையும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னதை மறந்துடுவாங்க, அங்கங்கே வச்சதை எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இதுவும் சந்திர தோஷத்தின் ஒரு தாக்கம் தான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு செயலை செய்வோம், அந்த செயலை செய்யும் பொழுது அந்த இதில் நம்மளால ஒரு கான்சியஸாக செய்ய முடியாது, மேலும் அதை தொடர்ந்து நம்மளால செய்ய முடியாது. இதுக்கு முக்கியமான காரணம் சந்திர தோஷம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில், பணம் சார்ந்த விஷயங்கள்லேயே பல தடைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் அது சந்திர தோஷத்தின் மிக முக்கியமான விளைவுகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எனக்கு வந்து தொழிலில் நிறைய தடை இருக்கு, மனதளவுலையும் ஒரு ஸ்திரமான ஒரு நிலை இல்லை, மற்றவர்கள்ட்ட பேசும்பொழுது அடிக்கடி சண்டைகள் வருது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பட்டது. இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பரிகார நுட்பங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய சாஸ்திரத்துல வழங்கப்பட்டிருக்கு. அந்த பரிகாரங்களை நீங்க மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த சந்திர தோஷத்துல இருந்து நீங்க வெளியே வந்து விடலாம். ஓகே, அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுக்கு சிறப்பு ஹோமங்கள் பண்றது மூலியமா உங்களுடைய தோஷங்கள்ல இருந்து நீங்க வெளியே வந்துடலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை விரதம், சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விரதம். இந்த விரதத்துல இருந்தீங்கனாலும் சந்திர தோஷத்துல இருந்து ஏற்படக்கூடிய ஒரு தாக்கங்கள்ல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளி இருக்கு இல்லையா, வெள்ளி சில்வர் இருக்கு இல்லையா, ஸோ வெள்ளி மோதிரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க அணிவதன் மூலம் சந்திர தோஷத்துல இருந்து நீங்க வெளியே வந்துடலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாயாரை மகிழ்விக்க வேண்டியிருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து நீங்க தான் எக்ஸ்டர்னலா நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள். மனதளவுல இருக்கக்கூடிய ஒரு சில தாக்கங்கள்ல இருந்து நீங்க வெளியில வரணும். மேலும் மனதளவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா உங்களுடைய தாயாரை போற்ற வேண்டும். எப்படி அது மாதத்துல ஒரு முறையாவது பாத பூஜை நீங்க உங்களுடைய தாயாருக்கு பண்ணீங்க அப்படின்னா சந்திரதோஷத்துல இருந்து எளிமையா நீங்க வெளியில வந்துடலாம். ஓகேவா? மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தாயாரை வந்து போற்றுவதன் மூலம் இந்த சந்திர தோஷத்துல இருந்து நம்ம வந்து எளிமையாகவே வெளியில வந்துடலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்துல நில ஒளியிலிருந்து தியானம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா சந்திர தோஷத்திற்கு மிக முக்கியமான பரிகாரங்கள்ல அற்புதமான பரிகாரம். இப்போ நீங்க சமீப காலமா நீங்க நிறைய கவனிச்சிருக்கலாம், திருச்செந்தூர்ல நிறைய மக்கள் வந்து பௌர்ணமி தினத்துல வந்து அந்த அலையில இருந்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த தடைகள் நீங்குது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறது கிடைக்குது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த சந்திரனுடைய சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நில ஒளியில அதிகமாக இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் டெம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவோடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு கோவில். நீங்க பௌர்ணமி தினத்துல திருச்செந்தூர்ல அமர்ந்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு சந்திர யோகம் அப்படிங்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த கோயில் எல்லாருமே இப்போ அமர்ந்து இப்போ நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதே மாதிரி நீங்கள் சந்திரனின் முழு சந்திரனில் நீங்கள் அமர்ந்து தியானம் செய்வதனால் ஒரு பல நன்மைகள் கிடைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துடன் இணைந்து, ஓகே, ஸோ குடும்பத்துடன் இணைந்து இந்த பௌர்ணமி காலகட்டங்களில் நீங்கள் அமர்ந்து உணவு உட்கொண்டீர்கள் என்றால், நிலவு ஒளியில் உட்கார்ந்து அமர்ந்து உணவு உட்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு சந்திர தோஷம் அப்படிங்கிறது முழுமையாக நீங்கும். ஓகே, ஸோ இது ஒரு நாளில் நடக்குமா அப்படின்னா கிடையாது. தொடர்ந்து வந்து பௌர்ணமி வரும். ஸோ மொத்தம் 24 பௌர்ணமிகள் நீங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வேற லெவலில் உங்களுக்கு வந்து சந்திர தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சேர்ந்து குறையும். ஓகேவா? ஸோ ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்படின்னா இது நில ஒளியில முழு சந்திர நில ஒளியில அமர்ந்து நீங்கள் உணவு உட்கொள்ள வேண்டும். நிலவு ஒளியில அமர்ந்து சாப்பிடும்போது உணவுல வந்து ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அட்ராக்ட் பண்ணும். ஏன்னா ஒட்டுமொத்த உணவுக்கு காரகன் வந்து சந்திரன், சரியா? ஸோ சந்திரனே சந்திர ஒளியில அமர்ந்து நம்ம சாப்பிடும் பொழுது அந்த உணவின் தன்மையானது பல மடங்கு அதிகரிக்கும். ஓகேவா? ஸோ அந்த சக்தி நிலைகள் வந்து அதிகமாக மாறும். ஓகேவா? மேலும் பௌர்ணமி தினத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம் உடலில் இருக்கக்கூடிய நீரின் அளவு வந்து அதிகரிக்குது. இதனால ஜீரண சக்தி அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ இதனால நீங்க வந்து இந்த பௌர்ணமி ஒளியில் அமர்ந்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய ஜீரண சக்தி அப்படிங்கிறது அதிகமாகும். கான்ஸ்டிபேஷன், இந்த மாதிரி அடிக்கடி ஏப்பம் வர்றது, சாப்பிட்டா ஜீரணமாகாதவங்க, அவங்க எல்லாருமே இந்த மாதிரியான பரிகாரத்தை நீங்க பண்ணும் பொழுது 100% உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்தோடைய சிறப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பௌர்ணமி வந்து சிவபெருமானுக்கு ஏற்ற நாள், மேலும் லட்சுமி தாய்க்கும் ஏற்ற நாள். ஸோ நீங்க வந்து சிவபெருமானையும் லட்சுமி தாயுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பௌர்ணமி நிலவிலிருந்து உணவு உட்கொள்ளும் பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலும் இந்த நில ஒளியிலிருந்து நீங்க சாப்பிட்றதே ஒரு விதமான தியானம் தான். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மனதின் நிலை வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு கம்பி மாதிரி கான்ஸ்டன்ட் ஆகும். ஓகேவா? ஸோ நீங்க வந்து எந்த ஒரு எஃபோர்ட்டுமே போடாம எளிமையாக ஒரு தியான நிலைக்குள்ள செல்வதற்கு இந்த நில ஒளியில அமர்ந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எனவே இந்த காலகட்டங்களில் நீங்க ஒரு தியானமோ உணவு உட்கொள்வதோ செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த சந்திரனின் முழு சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால உங்களுக்கு சந்திர தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களை விட்டு போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே சார், நான் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முழு சந்திர ஒளி உங்கள் மீது படுவது போல அமர்ந்துக்கங்க. முடிஞ்சிச்சுன்னா மொட்டை மாடிக்கு போயிருங்க. மொட்டை மாடியில போயிட்டு உங்க வீட்டில் உள்ள அனைவரும் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வீட்டில் உள்ள அனைவருக்கும் உணவு மொத்தமாக எடுத்து போய் நீங்கள் எல்லாரும் கை உருண்டை சாப்பாடு அல்லது எல்லாரும் ஒவ்வொரு தட்டில் போட்டு நீங்கள் கூட்டமாக உட்கார்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சந்திரனுடைய முழு சக்தியும் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பத்திற்கும் சேர்த்து கிடைக்கும். இதனால உங்களுடைய பல வருடங்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறைந்து உங்க வாழ்க்கையில நீங்க மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேவா? ஸோ இப்போ சாப்பிடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உப்பு காரம் இல்லாத உணவுகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப காரமான உணவாக இருக்கக்கூடாது, உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவாக இருக்கக்கூடாது. ஸோ அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் சாப்பிடும் பொழுதே உங்களுக்கு பலவிதமான மனதில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். நீங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அதுல மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, இப்போ வருது இல்லையா சித்ரா பௌர்ணமி, இதுல வந்து நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? மிக முக்கியமா பாத்தீங்கன்னா ரிஷபம், விருச்சிகம், மகரம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்கள் கட்டாயமாக சந்திர தோஷ பரிகாரம் பண்ண வேண்டும். ஓகேவா? இவங்க 4 பேருக்கு மிக முக்கியமா அந்த சந்திர தோஷத்தினால ஏற்படக்கூடிய தாக்கம் ஏற்படும். ஸோ அவங்க கட்டாயமாக பரிகாரம் செய்யணும். மற்றவர்கள் பண்ண வேண்டாமா அப்படின்னா இல்லை, மற்றவர்கள் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவா வேலை செய்யும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துல வந்து சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி 6, 8, 12 மறைஞ்சிருக்கக்கூடியது, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 6, 8ஆம் அதிபதியோடு இணைஞ்சிருக்கிறது, சனியுடன் இணைந்திருக்கிறது, ராகு கேதுக்களோட இணைந்திருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா சந்திரன். ஸோ அவங்களும் இந்த தோஷத்துக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ஜாதகம் தெரியாதுங்க சார் அப்படிங்கக்கூடியவங்க, அதிகமான மன அழுத்தம், உறவுகளோட சண்டை, எதுக்கு எடுத்தாலும் தடை தடங்கல்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக சந்திர தோஷ பரிகாரம் அப்படிங்கிறது மேற்கொள்ள வேண்டும். ஓகே, எனக்கு சந்திர தோஷம் இருக்கு, நான் என்ன பண்றது சார்? கவலைப்பட வேண்டாம். இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் பண்ணுங்க. உங்களுடைய சந்திர தோஷம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா உங்களை விட்டு போயிடும். மேலும் வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது நடைபெறும். ஸோ அதனால எதை பற்றியுமே கவலைப்படாம முழுமையா நம்ம சொன்ன இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுங்க. கட்டாயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல போடலாம். உங்களுக்கு உண்மையாவே சந்திர தோஷம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கட்டாயமா நீங்க கமெண்ட்ல போடுங்க. யார் யாருக்கெல்லாம் சந்திர தோஷம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, மீண்டும் மற்றொரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.